அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஏழாம் அதிபதி ஆட்சி உச்சம் திக்பலமானா என்ன அர்த்தம், என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதே போல் ஏழாம் அதிபதி பாதிக்கப்பட்டா நீச்சம் வக்ரம் அஸ்தங்கம் அடைந்தா என்ன அர்த்தம், அதுக்கான பலன் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல இதில் சொல்கிற பலன்கள் எல்லாமே இந்த ஏழாம் அதிபதி லக்னத்தோடையோ லக்னாதிபதி கூடயோ அல்லது தசாபுத்தியோடையோ சம்மந்தப்பட்டாதான் அதிகமான பலன்கள் தரும். சம்மந்தப்படலை அப்படின்னா கம்மியாக தான் இருக்கும். ஓகே, இப்போ ஏழாம் அதிபதி ஆட்சி உச்சம் ஆகியிருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம முன்னோர்கள் வழியிலேயோ அல்லது நம்மளோட முன் ஜென்மத்திலேயோ ஏழாம் இடம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு மரியாதையான, இணக்கமான, வசதியான ஒரு நல்ல லைஃப் வாழ்ந்துட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறது அர்த்தம். அது எப்படி சார் சொல்றீங்க அப்படின்னா, ஆட்சி அல்லது உச்சம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆட்சி அப்படின்னா போதுமான அளவு திருப்தியா நடந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ ஏழாம் அதிபதி ஆட்சியா இருந்தா ஏழாம் இடம் சார்ந்த விஷயங்கள்ல போதுமான அளவு திருப்தியா செயல்கள், விஷயங்கள், உணர்வுகள், உணர்ச்சிகள் எல்லாமே போதுமான அளவு திருப்தியா நடந்திருக்குன்னு அர்த்தம். உச்சமா இருந்தது அப்படின்னா இன்னும் அதிகமா போதும் போதுங்கிற அளவுக்கு நிறைவா கிடைச்சிருக்குன்னு அர்த்தம். அப்போ உங்க ஜாதகத்துல ஏழாம் அதிபதி ஆட்சி உச்சம் ஆயிருச்சு அப்படின்னா ஏழாம் இடம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க போதுமான அளவு திருப்தியா இருந்திருக்கீங்க. அதனோட பதிவு, அதனோட கர்மா, அதனோட அதிர்வு, வைப்ரேஷன் எல்லாமே உங்களுக்குள்ள இருக்குது அப்படிங்கறது அர்த்தம். அதனாலதான் இந்த ஜென்மத்துல உங்களுக்கு ஏழாம் அதிபதி ஆட்சி உச்சமா இருந்திருக்கு. அப்போ இதுக்கு என்ன சார் பலன் அப்படின்னா, இப்போ இந்த வாழ்க்கையில நீங்க ஏழாம் இடம் சார்ந்த விஷயங்கள்ல மரியாதையான கௌரவமான வாழ்க்கையை வாழ்றதுக்கான உணர்வுகள், எண்ணங்கள், உணர்ச்சிகள் எல்லாமே உங்களுக்குள்ள இருந்து வெளிப்படும். அது சார்ந்த எண்ணங்கள் தான் இருக்கும். அது சார்ந்த நிகழ்வுகளை, நபர்களை, செயல்களை அல்லது விஷயங்களை நீங்க ஈர்ப்பீங்க உங்களை அறியாமலே. ஜாதகமே உங்களை அறியாம செயல்படுறது தான். ஸோ உங்களை அறியாமையே பாசிட்டிவான விஷயங்களை நீங்க ஈர்ப்பீங்க ஏழாம் இடம் சார்ந்து. அப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, ஏழாம் இடம் சார்ந்து பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும். நல்ல இடத்துல இருந்து வரன் வரும், வசதியான இடத்துல இருந்து வரன் வரும். திருமண வாழ்க்கை ஓரளவு சாட்டிஸ்ஃபைடா நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கும். சமூகத்துல போதுமான அங்கீகாரம் இருக்கும். ஏழாம் இடங்கிறது சமூகம், ஏழாம் இடங்கிறது நண்பர்கள். அப்போ நண்பர்கள் கூட நல்ல ஒரு நட்பு இருந்திருக்கும். இதே தான் ஏழாம் அதிபதி பாதிக்கப்பட்டிருந்தாலும் நீச்சமோ வக்கரமோ அஸ்தங்கமோ ஆயிருந்தது அப்படின்னா, முன் ஜென்மத்துல நெகட்டிவா அல்லது சரியில்லாம அல்லது தகுதி குறைவா அல்லது ஏதோ ஒரு மைனஸ்ல, நம்ம இது அதுன்னு பிரிக்க வேண்டாம், ஓவராலா ஒரு நெகட்டிவ்னஸ் இருந்திருக்கு. அப்படியான சம்பவங்கள் நடந்திருக்கு, அதுக்கான செயல்கள் நடந்திருக்கு, அதுக்கான உணர்ச்சி, உணர்வு, எண்ணங்கள் எல்லாமே நமக்குள்ள இருந்திருக்கு. ஸோ அதனோட கண்டென்ட் நம்மள அறியாமையே ஒரு எண்ணங்களை கொடுக்குது, வைப்ரேஷன் கொடுக்குது. அது செயல்படுறது மூலியமா தான் நம்ம கணவன் மனைவிக்குள்ள சண்டை வர்றது, இல்லை பிரிஞ்சு போகிறது, அல்லது குடும்ப வாழ்க்கை சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளை, முடிவுகளை எடுக்கிறது, இது எல்லாமே அந்த வைப்ரேஷனின் அடிப்படையில் தான் நீங்கள் எடுப்பீங்க.
எந்த அளவு பாசிட்டிவான இணக்கமான அன்பான அப்ரோச்சை எல்லா இடத்துலையும் வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு உங்களோட மைண்ட் செட் மாறும். அதுக்கேற்ற மாதிரி உள்ளே இருக்கிற கர்மாவோட வீரியம் குறையும். அப்போ உங்கள் வைப்ரேஷனும் மாறும், பாசிட்டிவான விஷயங்களை ஈர்க்க ஆரம்பிப்பீங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களோட ஐடியாலஜியும் மாறும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான பலன்கள் எல்லாமே நல்ல விதமாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உள்ள கெட்ட கண்டென்ட் இருக்குது, சரியில்லாத கண்டென்ட் இருக்குது அப்படிங்கிறதுக்காக வெளியிலையும் சரியில்லாமல் தான் நடக்கணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் இல்லை. ஆல்ரெடி நடந்தது அது வெளிப்படுதுன்னு அர்த்தம். அப்போ இப்போ இருந்து நம்ம சேஞ்சை உருவாக்க உருவாக்க ஒரு சில வருடங்களில் அது வெளிப்பட போகுதுன்னு தானே அர்த்தம். இப்போ பாசிட்டிவை இப்போ இருந்து உருவாக்க உருவாக்க ப்ராக்டிஸ் பண்ண பண்ண அது ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பாசிட்டிவாக மாறதான் போகுது. ஸோ ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டவங்க எந்த அளவு இப்போ கரண்ட்டாக இருக்கிற லைஃப்பை பாசிட்டிவாக இணக்கமாக உத்வேகத்தோட அன்போட பொறுப்போட இயக்க ஆரம்பிக்கிறீங்களோ அதுக்கான எண்ணங்களை வளர்த்து ஐடியாலஜியை வளர்த்து சரியான அணுகுமுறையோடு இருக்கும்போது உங்களுக்கும் முழு பாசிட்டிவான பலன்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம சொல்ல வர்றோம். பொதுவாக மற்ற ஜோதிடர்கள் அல்லது மற்ற நபர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஏழாம் இடம் கெட்டு போச்சு, அப்போ ஏழாம் இடம் சார்ந்த பிரச்சனைகள் வரும், சமூகத்தில் பிரச்சனை வரும், வாழ்க்கை துணையோட பிரச்சனை வரும், பிரிஞ்சு போயிடுவாங்க, அடிதடி, கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி எல்லாம் வரும், அவமானம் வரும், அசிங்கம் வரும், விவாகரத்தாகும், வேற மேரேஜ் ஆகும், லேட் திருமணம் ஆகும், இப்படி நிறைய பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் நம்ம உணர்ந்த ஒரு உண்மை என்ன அப்படின்னா, நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி எல்லாமே வைப்ரேஷன் தான், எல்லாமே நிகழ்வுகள் தான், எல்லாமே நிகழ்வுகளோட ஒரு எச்சம் தான். முன்னாடி நடந்ததோட கண்டென்ட்டு உள்ளே இருந்து அதுக்கான வெளிப்பாடுகளை வெளிப்படுத்துது. நம்ம யோசிச்சு கான்சியஸ் மைண்டின் அடிப்படையில் யோசிச்சு செயல்படுத்த செயல்படுத்த அதுக்கான பலன்கள் நல்லா நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இப்போ ஏழாம் அதிபதி நீச்சமாயிருச்சு அப்படின்னா தகுதி குறைவான செயல்களை முன்னாடி செஞ்சிருப்பீங்க. அப்போ இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்னா, தகுதி குறைவான அளவு குறைவான எந்த விஷயத்தையும் செய்யாமல் ஏழாம் இடம் சார்ந்து, அதாவது வாழ்க்கை துணைக்கோ அல்லது சமூகத்துக்கு செய்ய வேண்டிய என்ன கடமையோ அதை எந்த குறையும் இல்லாமல் உங்களால் முடிஞ்சளவு லெவல் பெஸ்ட்டாக எந்த அளவு பண்ண முடியுமோ பண்ணிடுங்க. அப்படி பண்ணீங்க அப்படின்னா நீச்சத்தன்மை அங்கே வேலை செய்யாது. அதே போல் ஏழாம் இடம் வக்கரமாக இருக்குது அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் பெஸ்ட்டாக இருக்கிறது, ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் ஒஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிற ரொம்ப சாய்ஸியாக ரொம்ப சூஸியாக ஏழாம் இடம் சார்ந்து இல்லாமல் வாழ்க்கை துணைக்கிட்டேயோ அல்லது சமூக அங்கீகாரத்துக்கிட்டேயோ அல்லது நண்பர்கள்கிட்டயோ எல்லா சூழ்நிலையிலையும் இணக்கமாக அன்பாக பொறுப்பாக போகிறது எப்படி அப்படிங்கிற ஹேபிட்டை வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா வக்கரமும் பெருசாக வேலை செய்யாது. அடுத்து அஸ்தங்கமாக இருக்குது அப்படின்னா இன்னொருத்தரோட இன்ஃப்ளூயன்ஸை உள்ளே வைக்காதீங்க. அவர் சொன்னாங்க, இவர் சொன்னாங்க, அம்மா சொன்னாங்க, மாமியார் சொன்னாங்க, மாமனார் சொன்னாங்க, அல்லது என் ஃப்ரெண்ட்ஸு சொன்னாங்க, அல்லது டாமினண்ட்டாக எனக்கு இப்படி தான் தோணுது அப்படிங்கிற யாரோ ஒருத்தரோட இன்ஃப்ளூயன்ஸ், ஏதோ ஒரு கருத்தோட இன்ஃப்ளூயன்ஸ், ஏதோ ஒரு சம்பவத்தோட இன்ஃப்ளூயன்ஸ், இந்த மாதிரி ஒற்றை தன்மையை உங்கள் லைஃப்லேருந்து நீக்குனீங்க, பரஸ்பர தன்மையை பன்மையத்தன்மையை இணக்கமான சூழ்நிலையை உங்கள் லைஃப்பில் கொண்டு வந்தீங்க அப்படின்னா அஸ்தங்கமும் எந்த வேலையும் செய்யாது.
ஸோ இது ஒரு சுருக்கமான கருத்து தான். இதை நீங்கள் எந்த அளவு புரிஞ்சுக்கிட்டு உங்கள் நடைமுறையில் அந்த லைஃப்பை கொண்டு வர்றதுக்கு என்னென்ன வேணுமோ அதை நீங்கள் தான் பண்ணணும். ஏன்னா உங்கள் சூழ்நிலையில் என்ன இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செயல்பட்டு உங்கள் சமூக அங்கீகாரம், உங்கள் வாழ்க்கை துணையோட இணக்கமான சூழல் உருவாகி நீங்கள் ஒரு நிறைவான வாழ்க்கையை நோக்கி போகணும் அப்படிங்கிற ஒரு விருப்பத்தை உங்கள் முன்னிலையில் வைக்கிறேன். இது மாதிரி உங்கள் ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகத்தையும் ஒவ்வொரு பாவத்தையும் அனலைஸ் பண்ணி அதை எப்படி புரிஞ்சுக்கணும், எப்படி பாசிட்டிவாக கொண்டு போகணும் அப்படிங்கிற டீட்டெயில்டு ஆடியோ ரெக்கார்டட் வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். இது போக வேலை தொழில் சம்மந்தமாக உங்களுக்கு கைடன்ஸ் வேணும் அப்படின்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள்.